வணக்கம். வாழ்க்கையில் நடைமுறையில் நம்ம ஒரு வ வசனத்தை அடிக்கடி கேட்போம், ஒரு வார்த்தையை அடிக்கடி கேட்டிருப்போம். ஏப்பா அவர் நல்ல கைராசிக்கார மனுஷன்பா, அவர் நல்ல கைராசிக்கார டாக்டருப்பா, இவர் தொட்டதெல்லாம் துலங்கும், அவர் மருந்து கொடுத்தாருன்னா உடனே சரியாயிரும், அதனால் அவருக்கு நல்ல கைராசி டாக்டர் இப்படின்னு இந்த கைராசியை பற்றி அடிக்கடி கேட்டிருப்போம். அந்த மாதிரி ஆட்களை தங்க கைன்னு சொல்லுவாங்க. யாருக்கு இந்த மாதிரி யோகம் அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மகான்கள், சித்தர்கள், ஞான புருஷர்கள், சித்த புருஷர்கள் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அவங்க கையால் ஆசீர்வதிச்சு கொடுத்தா எல்லாம் நல்லா நடக்கும்னு சொல்லுவாங்க. சரி, அவங்கள தவிர்த்துட்டு நம்ம மாதிரி சாதாரண மனுஷங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கையில் ஒரு விசேஷமான ரேகை இருக்கும். அந்த ரேகை இருக்கிறவங்க எடுத்து ஒரு பொருளை கொடுத்தாங்கன்னா, ஒரு சின்ன முதல் காலைல எழுந்து அவங்கக்கிட்ட வாங்கின்னு போனீங்கன்னா அன்றைக்கி வியாபாரம், அன்றைக்கி பல மடங்கு லாபம், நல்லாவே சம்பாரித்து தரும். அவங்க கையால் ஒரு போனி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில் ஒரு கடையில் போய் அந்த கடையில் வியாபாரம் ஓஹோன்னு அன்றைக்கி லாபம் பல மடங்கு பெருசாக இருக்கும். அவங்க கையில் அப்படின்னா ஸ்பெஷல் ரேகை இருக்குன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். வலது கை இல்லாத இடது கை கட்டை விரலில் மேல் அங்கலாஸ்தியில் கோதுமை ரேகை அப்படின்னு ஒரு ரேகை இருக்கும். அந்த ரேகை யாருக்கெல்லாம் உண்டோ அவங்களுக்கெல்லாம் அந்த பவர் இருக்கும், அந்த சக்தி இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த கிராமங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி ஆட்களை வீட்டில், சொந்தக்காரங்களில், உறவுக்காரங்களில், ஊர்க்காரங்களில் யாருக்காவது இப்படி ஒரு அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணி முன்னாடி தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அவங்கள வந்து கூப்பிட்டு இந்த விவசாயத்தில் விதை போடுறது, முதல்ல ஒரு வேலையை ஆரம்பிக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து இவங்களை பயன்படுத்திப்பாங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான பலன் கிடைக்கும். அதனால் நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். இது நல்ல பலன் தரக்கூடிய விஷயம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பயனுள்ள பல தகவல்களை நான் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். நல்லா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.